நீ நான் தான் பாட்டு எழுதுறது என்ன ஒன்றா உன்னை பார்த்தா பாட்டு எழுது மாதிரியே தெரியலையே அப்படி அவன் அறிவை ஆ பாருன்னார். அப்புறம் ஒன்று ஒன்றா கேட்பார். அறிவு நான் இது இது நீ நான் நீ நீ நான் ஐயா ஆளை விடு எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ டைலாக் நினைவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நினச்சி பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்க கேட்க, ஐயோ நீ தான் ஏன் பெரிய புலவர் ஆளை விடு எனக்கு ஒரு பாட்டை கொடு நான் போய் பரிசு வாங்கிட்டு வரேன், மொத்தத்தையும் உனக்கு கொடுத்த நீ பார்த்துக்க, எனக்கு எதுவும் வேண்டாம், நீரே வைத்து கொள்ளும் நீரே வைத்து கொள்ளும் அப்படிங்கிறீரா, சரி சரி அப்படின்றார் இல்லையா? அந்த மாதிரி மனசில் வச்சுக்க. இப்போ மாணாக்கன் கேட்கும்போது ஏ நான் ஒன்று ஒன்றா கேட்கட்டுமா சுவாமி, மொத்தமாக கேட்கலாமா? இல்லை, நீ மொத்தமாக கேள். இப்போ கேள்வி கேட்டுட்டார், இனி விடை சொல்ல போகிறார் ஆசிரியர். இப்போ கேள்வி முதல் என்னன்னு விளங்கணுமே நமக்கு. அவர் என்ன கேட்டிருக்க பாருங்க. முதல் கேள்வி, ஆறாறு தத்துவம் ஏது? ஆறாறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்று சொல்லப்பெறுவன எவை? இதுதான் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஆணவம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன? ஆணவம் ஏது? ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, அன்றேதான் மாறா வினை ஏது? இந்த ஆணவம் கன்மம் என்ற இந்த வகையில் வரிசைப்படுத்தும் போது இந்த வினை என்று சொல்கிற கண்மம் என்று சொல்வது அப்படின்னா என்ன? ஏன் ஆணவம் அப்படின்னு ஒன்று தனியாக ஒன்று இருக்குது, மாயை என்கிற தத்துவ கூட்டம் ஒன்று இருக்குது, இது போக வினைன்னு ஒன்று இருக்குது. அதான் எதிர்த்து பிரித்து காட்டுவதற்காக அன்றேதான் மாறா வினையே. இந்த இரண்டு மலங்களுக்கு வேறுபடாமல் ஒன்றாயிருக்கின்ற அந்த நிலையில் பார்க்கக்கூடிய வகையில் இந்த வினை வினை என்று சொல்லுகிறார்களே, வினைனா என்ன? இப்போ மூணு கேள்வி வந்துச்சு. தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, வினை ஏது? இந்த மூணையும் சொல்லி போட்டு அடுத்து ஒன்று சொல்கிறா பாருங்க. உயிருக்கு உயிரை சொல்லும்போது நேரடியாக உயிரை சொல்லலை. எப்படி சொல்லாரு? மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது. இப்போ ஆணவம் ஏதுங்கும் போது அடை சொல்லே இல்லை, தத்துவம் ஏது என்கிற போது அடை சொல்லே இல்லை. அடுத்து மாறா வினை ஏதுங்கும் போது அடை போட்டார். வினை ஏதுன்னு சொல்லாமல் மாறா வினை ஏதுனார். ஏன்? வினை மாற்றத்துக்கு உட்பட்டது தான், எனவே மாறுகின்ற வினை, அதனால அதுக்கு ஒரு அடை போட்டார். அப்போ எப்பவுமே தமிழ் செய்யுள் படிக்கும்போது அடை சொற்கள் ரொம்ப முக்கியமானது என்பதை கவனத்தில் கொள்ளணும். நீங்கள் அடை சொற்களை வைத்து தான் அந்த சொல்லினுடைய ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். ரொம்ப ஆழமாக நீங்கள் நூல் படிக்க படிக்க பார்க்க வேண்டிய என்னென்னா அந்த அடை சொற்கள் தான். அது அது ரொம்ப இன்றியமையாது, நம்ம மொழிக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒன்று. அப்படி ஒவ்வொரு பாட்டிலையும் இருக்கிறது. அதை நீங்கள் விரிவாக பார்த்து கொள்ளுங்கள், நேரம் கிடைக்கும்போது பார்ப்போம். எனவே இங்கே சொல்லும்போது வினை என்று சொல்லாமல் மாறாவினை அப்போ மாறி மாறி வருகின்ற வினை. அப்படி ஏன் காலையில் இன்பமாக இருக்கும், மத்தியானம் துன்பமாகுது, மத்தியானம் துன்பமாக இருக்கும், அடுத்து இன்பம் வந்துடுது. ஒரே மாதிரி இருக்க முடியுதா? இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க இன்பம்ங்க, ஐயோ அடுத்த நாள் முழுக்க துன்பங்க, அப்படியே இருக்குது. இல்லை, நொடிக்கு நொடி மாறிக்கிட்டே இருக்குது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மாறா வினை, மாறி மாறி வருகிற வினை என்பது என்ன? மூணு கேள்வி. நாலாவது கேள்வி பாருங்க, மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது? நான் நாலாவது கேள்வி என்ன கேட்கிறாரு? நான் யார் குருநாதா? நான் யார் என்று கேட்டிருந்தா பரவாயில்ல, அதுக்கு என்ன அடை போடுறாரு? இவற்றின் வேறு ஆகா நான் யார். அப்ப இவற்றின் என்பது எவற்றை? இவற்றின் வேறு ஆகா நான் யாருன்னு கேட்டா, நாங்கள் இவற்றின் சொன்னது எவற்றை அப்படின்னு கேட்டா முன்னே சொன்னார், மூணு இருக்கு பாருங்க. எது? முப்பத்தாறு தத்துவம், ஆணவம், வினை. ஏன் இந்த மூன்றோடும் கலந்த உயிர் அந்த மூன்றுமா நிற்கிது? ஏன் உடம்பே உயிரா நிற்கிதா? தத்துவ கூட்டமே நான் என்று கருதி நிற்கிறோமா? ஆனால் அந்த தத்துவ கூட்டம் வேறு, நான் மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் யார்? நான் இதோடு கூடி இதுவே நான் என்று மயங்கி கிடக்கிறேன். எனவே குருநாதா, நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு உண்மை தெரியுது, நான் அல்லன்னு தெரியுது. அப்போ நான் யாரு? எது? உடம்பு நான் அல்லன்னு தெரியுது, அறியாமை நான் அல்லன்னு தெரியுது, வினையாகிய சுகதுக்கம் நான் அல்லன்னு தெரியுதுன்னா அப்போ நான் யார்? நாம் என்ன நினச்சிருக்கோம்? இன்பமும் துன்பமும் தான் நாமா என்ன? இன்பம் நாம் அல்ல, துன்பம் நாம் அல்ல. இன்ப துன்பம் என்பது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். மாயை என்பது ஒரு பொருள், ஆணவம் என்பது ஒரு பொருள், வினை என்பது ஒரு பொருள். இந்த மூன்று பொருளாலும் கூடி நிற்கிற உயிர் மூன்றுமாக நிற்கிறது. சில நேரத்தில் ஆணவத்தின் வடிவமாக நிற்போம், சில நேரத்தில் வினையின் வடிவமாக நிற்போம், சில நேரத்தில் மாயையின் வடிவமாக நிற்கிறோமா இல்லையா? நிற்கிறோம். அப்போ இந்த மூன்றோடும் கூடி என்னவா நிற்கிறேன்? நான் மூன்றுமாக நிற்கிறேன். அப்படி இவற்றின் வேறு ஆகா நான் யார்? இப்போ நான் யார் என்ற கேள்வியை எங்கே போய் கேட்டால் விடை காண முடியும்? குருநாதனை கேட்டால் தான் விடை காண முடியும். சார் என்னை காணலைன்னு போய் காவல் நிலையத்தில் போ போய் எழுதி கொடுக்க முடியுமா? நீங்கேருந்து போய் காவல் நிலையம் போய் உட்காந்து ஏட்டையாட்ட போய் ஐயா ஒரு விண்ணப்பம் கொடுக்கணும், என்னப்பா என்னை காணவில்லை, ஏய்யா எனக்குன்னே வருவீங்களா அப்படின்னு கேட்பாரா இல்லையா? இல்லை ஆட்கொணர்வு மனு போடலான்னு கோர்ட்டில் போய் எழுதி கொடுத்து நான் வக்கீல், யோ ஏய்யா அப்படி என் ப படித்த படிப்பு நீ இப்படி வந்து சிக்கியிருக்கிற, உன்னை காணான்னு உன்னை யாராவது சொன்னா தாதே அப்படி நீயே வந்து சொல்லக்கூடாதியா, போயா முதல்ல அப்படி துரத்தி வரல. இப்போ இந்த கேள்விக்கு விடை சொல்ல யாரால முடியும்? குருநாதன் ஒருத்தன் தான் சொன்னான், நான் யாருன்னு தெரியல, இங்கே வா நான் சொல்கிறேன். அப்போ அந்த குருவுக்கு தான் இந்த உயிர்னா என்னன்னு சொல்ல முடியும். எனவே மாயை வேறு, கண்மம் வேறு, ஆணவம் வேறு, இந்த மூணு வேறு. அதுபோக நீ அந்த மூணு அல்ல, இந்த மூன்றும் அல்லாத நீ வேறு. எனவே மற்ற இவற்றின் வேறு ஆக நான் யார்?
அடுத்த கேள்வி, குருநாதா நீங்கள் யார்? பாயா சொல்கிற மாதிரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் அங்கே இங்கேயே வந்துட்டியா நீ, கடைசியில் என்னையே நீ யாருன்னு கேட்குறியா நீ? நாமளாவது கோபம் வந்துருக்கும், நீ யாருன்னு என்ன என்ன கேட்டு போட்டான் தெரியுமாய்யா, என்ன கேட்குறாயா யாருன்னு அப்படின்னு இவன் மேலே ஒரு செக்ஷனை போட்டு உள்ளதல்லையான்றோமில்ல. அப்படிலாம் இல்லை, கேட்குறேன். சரி, நான் யாருன்னு சொல்லணும். சரி, அப்புறம் சுவாமி நீங்கள் நடம் புரிகிறீர்கள்ல, இந்த ஆனந்த கூத்துன்னு என்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க, அந்த திருநடனம் பற்றி கொஞ்சம் சொல்லணும். சரி, சொல்லிடலாம். அடுத்தது அஞ்செழுத்து மந்திரம், அஞ்செழுத்து மந்திரம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன சுவாமி? இப்போ மொத்தம் ஏழு வினா இருக்குதுங்க இந்த பாட்டில். எனவே முதல் கேள்வி ஆறாறு தத்துவம் ஏது, ரெண்டாவது கேள்வி ஆணவம் ஏது, மூணாவது மாறா வினை ஏது, நாலாவது மற்றிவற்றின் வேறாக நான் ஏது, அஞ்சாவது கேள்வி நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து தான் ஏது, தேசிகனே சாற்று. நடனத்தை பற்றியும் அஞ்செழுத்தை பற்றியும் சொல்லுங்க அப்படின்னு. இப்போ இந்த இந்த பாட்டில் ஏழு கேள்வி அமைய பெற்றிருக்கிறது. ஏழுக்கும் இப்போ ஆசிரியர் விடை சொல்ல போகிறார். அடுத்த பாட்டு பாருங்க. உள்ளபடி இத்தை உரைக்க கேள் உந்தனக்கு, உள்ளபடி இத்தை உரைக்க கேள் உந்தனக்கு, வள்ளல் வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்த தொல்லிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. ஆசிரியர் சொல்றாரு, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் விடை சொல்கிறேன், ஆனால் ஒன்று கவனமாக கேட்கணும். கேள்வி கேட்பது முக்கியமல்ல, அதை விடை சொல்லும்போது என்னவா இருக்கணும்? கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். உற்று கவனமாக கேட்பாயாக. யாருக்கு? ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. ஒரு ஆசிரியர் மாணாக்கனை பாராட்டுறார், நல்ல பையன்யா, அருமையாக பாடம் கேட்டுருக்க. ஏன் இந்த கேள்வியில் எதனால் வந்துச்சு அவருக்கு? சிவஞான போதத்தை பாடமாக முழுசாக கேட்டதுனால இவருக்கு இந்த கேள்வி எழுந்துருச்சு. குருநாதா, நீங்கள் கோச்சிக்கலைன்னா நான் கொஞ்சம் கேள்வி கேட்கலாமா? கோச்சிக்க மாட்டேன்ப்பா, கேளு அப்படின்னு மொத்தத்தையும் கொட்டி முடிச்சிட்டார். ஓ, இதெல்லாம் உனக்கு இப்போ விடை வேண்டும் அப்படித்தானே? ஆம் சாமி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் விடை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. சரி சொல்கிறேன், குறிச்சிக்க, கவனமாக கேள் அப்படின்னு சொல்கிறார். எனவே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று, நல்ல மாணவனே, நீ கேட்ட கேள்விகளாம் அருமையான கேள்விகளாக இருக்கின்றன, அதுக்கு நான் விடை சொல்லுகிறேன், நீ கவனமாக குறித்துக்கொள்.
அப்படின்னு ஆசிரியர் சொல்லியிருந்தா மகிழ்ச்சி. நான் அதுக்கு மேலே இன்னொரு தொடர் கொடுத்தார் பாருங்க, அதுதான் மகிழ்ச்சிக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன் தெரியுங்களா? அவர் சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன் குறிச்சிக்கேன்னு சொல்லலை. என்ன பண்ணிட்டாரு, இறைவன் அருளிய ஆகமம் என்ற நூலில் நீ கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை இருக்கிறது, எனவே உனக்கான விடையை நான் அங்கிருந்து சொல்லுகிறேன் குறிச்சிக்கன்னார். நீங்கள் எந்த ஆசிரியராக இப்படி சொல்லுவாரா? ஒரு மாணாக்கன் கல்லூரியில் ஒரு பாடத்தில் வினா கேட்கிறார்னா ஆசிரியர் விடை சொல்லும்போது தன்னுடைய அறிவாகத்தான் சொல்வார். நான் சொல்கிறேன் எழுதிக்க அப்படின்னு சொல்வார். அல்லது அந்த கேள்வி கேட்கும்போது நல்ல அருமையான கேள்வி, இதே மாதிரி கேள்வி நான் எங்கள் வாத்தியார்கிட்ட கேட்டேன். அப்போ எங்கள் வாத்தியார் என்ன தெரியுமா சொன்னார்? இப்படி சொன்னார். அப்படி சொல்லுகிற ஆசிரியர்கள் சிலர், எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு நம்ம நம்ம படிக்கும்போது அந்த கல்வி என்ன செருக்கு தரும்னா, இது என் சொந்த அறிவில் படித்ததுன்னு செருக்கு கொடுத்துரும். அதனால தான் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தினார் மணிவாசகர். நீங்கள் படிக்க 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 அந்த அறிவு விளங்க விளங்க என்ன பண்ணும், இது என் குருநாதன் தந்ததுன்னு அறிவு விளங்கணும். அது அவ்வளோ சீக்கிரம் விளங்காது. அதுக்கு நல்ல தவம் இருக்கணும். நல்ல தவம் இருந்துச்சுன்னா இது என் அறிவு இல்லைங்க, என் குருநாதன் தந்ததுன்றோம். அல்லது இறைவன் கொடுத்துன்னு கையை காட்டிட்டு நம்ம கம்முன்னு உட்காந்துக்குவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நானும் வெடிய வெடிய படிச்சதுப்பா, இது எத்தனை புத்தகத்தை படிச்சிருப்பேன் தெரியுமா, இதுக்காக எத்தனை புத்தகம். சரி சார் இது எந்த, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், கேள்வி பதில் சொல்ல. சார் இப்போ கேட்டோன்னே அந்த புத்தகத்தில் பார், இந்த புத்தகம் எடுத்துக்க, சிவஞான போதத்தில் பத்தாவது பக்கம் எடு பார், அங்கே இருக்குது விடை அப்படி சொல்லுவோமாண்ணே? கேள்விக்கு பதில் தானே வேணும். எந்த புத்தகம் தான் உனக்கு என்ன பதில் சொல்லிட்டு நான் போயிட்டு, ஏன் நான் புத்தகத்தின் பேரை சொன்னால் நீங்கள் படி தெரிஞ்சுட்டு நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டா என்ன பண்ணுறது? இப்படி தானுங்க நம். ஏன்னா நாம் உலகம் சார்ந்து இருக்கிறோம். இப்போ நம்ம நம்ம அறிவு அப்படித்தான் நிற்கும். நம்ம ஒரு யா எல்லாருமே எப்படி தெரியுமா இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட நிலையில் அவன் வந்து நம்மளை கேட்கணும். எல்லா வகையும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான இடத்துல ஒரு புள்ளி வச்சு நிறுத்தி வச்சிருவான். ஏன் அப்போ தான் அவன் நம்மகிட்ட ஒழுங்காக மதிப்பு கொடுத்து நம்மளை கேட்டுட்டு வணக்கம் போட்டுட்டு இருப்பான். இல்லைன்னு வச்சுக்கலாம், அதையும் சொல்லி கொடுத்துட்டா இவரை கிராஸ் பண்ணி அவன் போயிடுவான். கடைசியில் நம்ம கீழேயே நிற்க வேண்டியதாக போயிடும். இதே தாங்க இன்றைக்கி வரைக்கும் உலகில் எல்லாரும் பின்பு. அது கேட்டால் தொழில் தர்மன்றான். அது ஒரு பேர் சொல்லிடுவாங்க, அது பேர் தொழில் தர்மம். இந்த சமையல் கடையில் போனேன்னு வச்சுக்கலாம், அவன்கிட்ட கூட வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்லுவார். முக்கியமான இடம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ போகும்பாரு. ஏன் அது தெரிஞ்சுட்டு அவன் சமையல்காரன் ஆயிடுவானே, அப்புறம் காம்படிஷனில் இவனும் ஒரு ஆளாக வந்து நின்றுவான். அப்புறம் ரொம்ப போய் அதனால் தம்பி நீ போய் அது வேலையை பாரு அப்படின்னு இன்னொரு கையில் கொடுத்துருவார். அந்த முக்கியமாக அந்த உப்பு புளி காரத்தை சேர்த்தும் போது அவ்வளோ சேர்த்தணுமோ அதை மட்டும் இவர் பார்த்துக்குவார். மீதி எல்லாம் பண்ணி வச்சுருப்பான். இவர் போய் அதை மட்டும் பண்ணி முடிச்சுட்டு வாங்கி. இதுதான் எல்லாரும் செய்கிற. எல்லாருமே பரந்த நோக்கில் இருப்பதில்லை. அதுக்காக இல்லவே இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இருக்கிறாங்க, மிகச் சிலர் தான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு நல்ல ஆசிரியன் என்பவன் எப்படி இருக்குன்னா, தான் வாழ்கிற காலத்திலேயே தன் மாணாக்கன் வந்து முன்ன நிற்கணுங்க, அவன் காலத்தில் அவன் நிற்கணும். அப்படி கொடுப்பது தான் நல்லாசிரியனுடைய கடமையாக ஒழிய, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான், எனக்கு அப்புறம் யாரோ வா அப்படிங்கிறது நல்லாசிரியருக்குரிய அடையாளம் அல்ல. தன் கண்முன் தன் மாணாக்கன் பிரகாசித்திருக்க வேண்டும். இதுதான் சைவம் நமக்கு தருகிற அடிப்படையான பாடம். அதனால் இங்கே ஆசிரியர் சொல்கிறாரு, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லுகிறேன்னு சொல்லலை. அவர் எப்படி சொல்றார் பாருங்க, வள்ளல் அன்று வாய் மலர்ந்து அருளிய தெல்லிய சீர் ஆகமங்கள் அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. சொல்கிறேன் கேட்டு, ஏன் சிவபெருமான் அருளிய ஆகமத்தில் நீ சொன்ன கேள்விகளுக்கெல்லாம் விடை இருக்கிறது. எனவே நான் சொல்லுகிற விடை என்னுடையது அல்ல, அதுக்கான விடை எங்கே இருக்கிறது? சிவாகமத்தில் இருக்கிறது. நான் விட சொன்னேன் நீ நினச்சக்கூடாது. ஆஹா குருநாதா என் அறிவை விளக்கம் செஞ்சிட்டீங்க, உங்கள் அறிவு எப்படி? நிறுத்து நிறுத்து, இது என் அறிவு இல்லை, நிறுத்துப்பா, அது சிவபெருமான் அறிவு, அது அவர் சொன்னது. ஏன் நான் அங்கிருந்து எடுத்து சொன்னேன், அதான் என் வேலை. இதுக்கு அறிவுக்கான விடை யார் சொன்னது? சிவபெருமான் சொன்னது. எப்படி ஆசிரியர் இருக்காரு, எப்படி மாணாக்கர் இருக்காருன்னு பாருங்க. இது இந்த இடம்தான் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றுங்க. இதைத்தான் சைவம் சொல்லுச்சுங்க. என்னென்னு, தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது. அவ்வளோ எளிதாக வாய்க்காது. இந்த தாழ்வு என்கிற தன்மை எளிதில் வாய்க்கக்கூடியது அல்ல. யாருக்கு? துறை சார்ந்திருப்பவர்களுக்கே வாய்ப்பது கடினம். அதனால தான் ஊழ் பெறல் அரிதுன்னார், எளிதல்ல. நீ ஒரு சிவனடியார் ஆனாலும் சரி, ஒரு நூல் படித்தோ எந்த துறைக்குள்ளே வந்தாலும் அதில் ஒரு தாழ்வு, நம்ம ஒரு பணிவு என்பது எளிதில் வாய்க்கக்கூடியது அல்ல. அதுக்கு ஊழ் என்கிற பழவினை கொஞ்சம் துணை செய்யணும். நல்வினை நல் அருள் கூட்டி வைத்தாதான் பணிவு என்கிற ஒன்று வாய்க்கும். இல்லைன்னா அந்த பணிவு என்பது வாய்க்காது என்பதை திருக்குறளும் சொல்லுகிறது, சாத்திரமும் சொல்லுகிறது. பணியுமாம் என்றும் பெருமை வள்ளுவ பெருமான். அதனால் சைவ நெறி அத்தகைய நிலையில் நிற்பது. அதனால் இப்போ இந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய். எனவே உள்ளபடி இத்தை உரைக்க கேள் உந்தனக்கு, நான் உள்ளதை உள்ளவாறு சொல்லுகிறேன், கவனமாக கேட்டுக்க. உந்தனக்கு எங்கிருந்து சொல்ல போகிறேன்? வள்ளல் அன்று வாய் மலர்ந்து அருளிய தெள்ளிய சீர் ஆகமம். இங்கே சிவபெருமான் என்கிற சொல் நேரடியாக இல்லை. இந்த பாட்டில் சிவபெருமான் இருக்குதா என்ன? இல்லை, வள்ளல்ங்கிற சொல் தான் இருக்குது.
வள்ளல் என்ற சொல்லுதான் இருக்குது. அப்போ இந்த வள்ளல் சிவபெருமானை குறிக்குமா? குறிக்கும். எங்கே காணலாம்? திருவாசகத்தில் குயிற்பத்தில் தேன்பலச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ, வான் பழித்து இம்மண் புந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். எனவே வள்ளல் எங்கே இருக்குது? திருவாசகத்தில் இருக்குது. பெரிய புராணத்தில் அப்பர் சுவாமிகள் கைலை காட்சி காணுகிற பொழுது வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார், அங்கே வள்ளல் இருக்கு. எனவே வள்ளல் சிவபெருமானை குறிக்கும் என்பதை சொல்லி ஒரு சிறு தேநீர் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.